ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் all the very best. Exam கிட்டத்தட்ட ஒரு 8 நாள் தான் இருக்குது. எல்லாரும் நல்லா பண்ணுங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா நல்லா படிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்திருப்பீங்க. இது இந்த கடைசி நாட்களில் அந்த மனக்குழப்பம் எதுவும் இல்லாமல் கிட்டத்தட்ட எல்லாருக்கும் இருக்கும் தான். இருந்தாலும் நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய போஸ்டிங் ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆகும். ஓகேங்களா? இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு கொண்டு வந்ததை இந்த ஒரு பதட்டத்தால் விட்டுறக்கூடாது. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் திரும்பி பார்த்தா எதுவுமே ஞாபகம் இருக்காது தான். எல்லாருக்கும் அதான். பாஸ் பண்ண பசங்க எல்லாரும் கரெக்டாக சொல்லுவாங்க, அதான் உண்மை. நீங்கள் என்ன தான் இப்போ யோசிச்சு பார்த்தாலும் ஒன்றுமே ஞாபகம் வராது. பட் எல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க, நல்லா படிச்சிருப்பீங்க. பட் அங்கே எக்ஸாமில் வந்து ஒவ்வொரு கொஸ்டினை தான் நீங்கள் அட்டன் பண்ண போறீங்க. ஒவ்வொரு கொஸ்டினை மட்டும் தான் நீங்கள் பார்க்க போறீங்க. அப்போ அந்த கொஸ்டினுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியும். ஒவ்வொன்றா மூவ் பண்ணும்போது நம்ம எல்லாத்தையும் கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? நீங்கள் ஓவராலாக நினைக்கும் போது ஜியாகிரஃபி தெரியாது, எல்லாம் மறந்த மாதிரி தான் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அதனால் நீங்கள் எந்த ஒரு ஒரி பண்ணாமல் ரொம்ப க்ளீனாக இருக்க அப்படின்னு சொல்லி பயங்கர தெளிவாக இருங்க. கண்டிப்பாக போஸ்டிங் வாங்க முடியும். ஓகேவா? எல்லாருக்கும் ஆல் the very நல்லா பண்ணுங்க. நம்ம இந்த இதில் என்ன பண்ணுவோம், கிட்டத்தட்ட இயற்பெயர்கள், ஓகேவா? ஸ்கூல் புக்கில் இருக்கிற இயற்பெயர்கள் மட்டும் 6லேருந்து 10 வரைக்கும், ஓகேவா, நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஃபாஸ்ட்டாக சும்மா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம், ஓகேவா? ரிவிஷன் பண்ணிக்கோங்க, தெரியுதா பாருங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக சொல்லிடுங்க. அப்படி பாவலரேறு பெருஞ்சித்தனார். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாவலரேறு, ஓகேவா? அவரோட இயற்பெயர் எல்லாருக்குமே தெரியும், துரை மாணிக்கம். ஓகேவா? என்னன்னா துரை மாணிக்கம். தமிழழகனார், ஓகேவா? அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சண்முக சுந்தரம். ஓகேவா? தமிழழகனார் இயற்பெயர் வந்து சண்முக சுந்தரம். அவர் வந்து சந்த கவிமணின்னு சொல்லி அழைப்பாங்க. ஓகேவா? அதனால இயற்பெயர் வந்து இயற்பெயர் வேற, சண்முக சுந்தரம் தான் இயற்பெயர். அடுத்து கமலாலயன், ஓகேவா? இயற்பெயர் தெரியுதா பாருங்க. கமலாலயனுக்கு வே குணசேகரன், வே குணசேகரன், ஓகேங்களா? வே குணசேகரன். கண்ணதாசனுக்கு இது எல்லாருமே தெரியும். கண்ணதாசன் தெரிஞ்சது முத்தையா. ஓகேவா? கண்ணதாசன் இயற்பெயர் வந்து முத்தையா. அடுத்து நாகூர் ரமி, ஓகேவா? இவருக்கு வந்து முகமது ரஃபி. ஓகேவா? முகமது ரஃபி அதான் இயற்பெயர். அடுத்து வீரமாமுனிவர் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், கான்ஸ்டான்ட் ஜோசப் வெஸ்கி. அடுத்து ஈரோடு தமிழன்பன் பாருங்க. ஈரோடு தமிழன்பன் முக்கியமானது, ஒரு முறை எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஜெகதீஷன், இவருடைய இயற்பெயர் நல்லா பார்த்துக்கோங்க, ஜெகதீசன். ஓகேவா? ஜெகதீசன். அடுத்து சேக்கிழார் நல்லா தெரியும். சேக்கிழார் வந்து அருண்மொழி தேவர். இவருடைய இயற்பெயர் அருண்மொழி தேவர். ஓகேங்களா? கல்வெட்டுகளில் பார்த்தீங்கன்னா சேக்கிழார் பேரை ராமதேவர்னு குறிப்பிட்டிருப்பாங்க, ராமதேவர்னு குறிப்பிட்டிருப்பாங்க கல்வெட்டுகள்ல. ஆனா இவருடைய இயற்பெயர் அருண்மொழி தேவர். அடுத்து பாருங்க கந்தர்வன். ஓகேவா? கந்தர்வனோட இயற்பெயர் பாருங்க. கந்தர்வன் இயற்பெயர் நாகலிங்கம். ஓகேவா? நாகலிங்கம். அடுத்து சீத்தலை சாத்தனாருக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், சாத்தன் சொல்லிட்டு அழைப்பாங்க. இவருடைய இயற்பெயர் வந்து சாத்தன். ஓகேவா? வெறும் சாத்தன், இதுதான் இயற்பெயர். ஓகேங்களா? 11 பாருங்க, பாரதிதாசன் எல்லாருக்கும் தெரியும். கனக சுப்புரத்தினம், கனக சுப்புரத்தினம் தான் பாரதிதாசன். அடுத்து கல்யாண்ஜி பாருங்க. கல்யாண்ஜி கல்யாண சுந்தரம், கல்யாண சுந்தரம் இதான் அவருடைய இயற்பெயர். ஓகேங்களா? அடுத்து 13 வாணிதாசன். இதெல்லாம் கட்டாயம் கேட்பாங்க. வாணிதாசன் நல்லா பார்த்துக்கோங்க. அரங்கசாமி என்கிற எத்திராசலு. ஓகேவா? வாணிதாசன் அரங்கசாமி என்கிற எத்திராசலு. ஓகேங்களா? சுஜாதா தெரியுதா பாருங்க. சுஜாதானா ரங்கராஜன். ஓகேவா? ரங்கராஜன், ரங்கராஜன். ஓகேங்களா? நான் சொல்லிடுறேன், வாட்ச் பண்ணிக்கோங்க. ரங்கராஜன், உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகக்கூடாது. அடுத்து 15 பாருங்க, மீரா. ஓகேங்களா? மீராவோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா மீ ராஜேந்திரன், மீ ராஜேந்திரன். ஓகேவா? ராசேந்திரன், இதுதான் மீராக்கு. அடுத்து குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு, இவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. ஓகேவா? சுல்தான் அப்துல் காதிர், அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சுல்தான் அப்துல் காதிர். ஓகேவா? இதான் அவரோட இயற்பெயர். அடுத்து பாருங்க, புதுமை பித்தன், ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். புதுமை பித்தனோட இயற்பெயர் நிறைய பேருக்கு மறந்துருக்கும். ஓகேவா? சோ விருத்தாசலம். ஓகேவா? சோ விருத்தாசலம், இதுதான் அவரோட இயற்பெயர். ஓகேவா? முக்கியமானது. இறையரசன். ஓகேவா? இறையரசன் இயற்பெயர் பாருங்க, சேசு ராசா. இயேசு ராஜான்னு சொல்ற மாதிரி சேசு ராஜா, சேசு ஞாபகம் வச்சுக்கோங்க. இறையரசன்னா சேசு ராசா, அதான் இயற்பெயர். இது 19 பாருங்க, கோமகள், எல்லாம் ஸ்கூல் புக்கில் தான் இருக்கு. கோமகள்னா ராஜலட்சுமி. கோமகள் இயற்பெயர் வந்து ராஜலட்சுமி. சுரதா எல்லாருக்கும் தெரியும், ராசகோபாலன். சுரதா வந்து இயற்பெயர் ராசகோபாலன். அடுத்து பாருங்க 21, காளமேக புலவர். ஓகேவா? வரதன். காளமேக இயற்பெயர் பார்த்தீங்கன்னா வரதன், வரதன். ஓகேங்களா? அடுத்து பாரதியார் எல்லாருக்கும் தெரியும், சுப்பிரமணியன். அடுத்து முடியரசன் பாருங்க, முடியரசன் வந்து இறைய பெயர் துரைராசு, துரைராசு. தாரா பாரதி அப்படின்னா ராதாகிருஷ்ணன், ரொம்ப முக்கியமான நபர் ராதாகிருஷ்ணன். இயற்பெயர் வந்து ராதாகிருஷ்ணன். பிரபஞ்சன் அவருடைய இயற்பெயர் வந்து வைத்தியலிங்கம், வைத்தியலிங்கம். ஓகேவா? வைத்தியலிங்கம், வாய்ஸ் கேட்டுக்கோங்க, வைத்தியலிங்கம். ம.பொ.சி இயற்பெயர் ஞான பிரகாசம். ஓகேவா? இயற்பெயர் வந்து ஞான பிரகாசம். பிரமிள் அப்படின்னா சிவராமலிங்கம். பிரமிள்னா சிவராமலிங்கம், சிவராமலிங்கம். மேக்சிமம் இதுல இருந்து இடம் பெற்றோம். கட்டாயம் நூல் குறிப்பு எல்லாம் ஸ்டேட்மெண்ட்ல வைப்பாங்க, ஆசிரியர் குறிப்புலாம் ஸ்டேட்மெண்ட்ல இருக்கும். தமிழை நீங்க நல்லா படிச்சு ரெடி ஆகிக்கோங்க. ஓகேவா? அந்த தமிழ்ல அடிக்கிற 95 கொஸ்டின் உங்களை ஜாபுக்கு அனுப்பும், கட்டாயம் ஜாபுக்கு அனுப்பும். அதுதான் வேரி பண்ணுமே. எல்லாருக்கும் ஆல் the very best, நல்லா பண்ணுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் இதில் பார்க்கலாம். Thank you.